We the Phoenix.
தமிழ்நாட்டு பொருளாதாரத்தில் தொழில்துறை அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த தொழில்துறையை பார்க்குறதுக்கு முன்னாடி தொழில் தொகுப்புகள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு துறையில் நிபுணத்துவம் வாய்ந்த மற்றும் புவியியல் ரீதியாக குறிப்பிட்ட இடங்களில் குவிந்த சிறிய நிறுவனங்களின் தொகுப்பை தான் தொழில் தொகுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நிறைய தொழில்கள் வந்து ஒரே இடத்துல இருக்கும். அதை தான் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா நம்ம தொழில் தொகுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சென்னை சென்னை வந்து இந்தியாவுடைய மருத்துவ தலைநகரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்தியாவின் மருத்துவ தலைநகரம். இது மட்டும் இல்லாமல் ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு சொல்லுவோம். ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, வாகன உதிரி பாகங்கள் அதிகமாக சென்னையில் உற்பத்தி ஆகுது. அது சார்ந்த தொழில்கள் அதிகமாக அங்கே இருக்கிறதால அதை வந்து ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு சொல்லுவோம். அது இல்லாமல் வங்கி தலைநகரம், வங்கி தலைநகரம் அப்படின்னும் சென்னையை தான் சொல்லுவோம். சென்னை அப்படின்றது இந்தியாவோட மருத்துவ தலைநகரம், ஆசியாவின் டெட்ராய்டு, வங்கி தலைநகரம். அதே மாதிரி தமிழ்நாட் தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஒரு நூற்றி பத்து தொழில் பூங்காக்கள் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் நூற்றி பத்து தொழில் பூங்காக்கள் வந்து தற்போதைக்கு இருக்கு. அடுத்தது இதே மாதிரி இப்போ சென்னையில் வந்து இந்தியாவோட மருத்துவ தலைநகரம், ஆசியாவின் டெட்ராய்டு இப்படின்லாம் சொல்கிறோம். அதே மாதிரி கரூர் அப்படின்றது பேருந்து கட்டுமானத்துக்கு முக்கியமான ஒரு இடமா இருக்கு. கரூர் அப்படின்றது பேருந்து கட்டுமானத்துக்கு முக்கியமான இடமா இருக்கு. இது இதுக்கான எண்பது சதவீத தொழில் பங்களிப்பை கொண்டிருக்கு. இப்போ கரூர் அப்படின்றது பேருந்து கட்டுமானம் முக்கியமானதாக இருக்கு. அது இல்லாமல் ஜவுளித்துறையிலையும் நம்ம சொல்லுவோம். இப்போதைக்கு பேருந்து கட்டுமானம் அப்படின்றது எண்பது சதவீதம் கொண்டிருக்கு. இப்போ அதே மாதிரி கரூரில் காகித நிறுவனம் ஒன்று இருக்கு. காகித நிறுவனம் இது வந்து ஆசியாவிலேயே சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தாத ஒரு காகித நிறுவனம் அப்படின்றது கரூர்ல அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சிவகாசி, சிவகாசி வந்து தீப்பெட்டி தொழிற்சாலை, தீப்பெட்டி தொழிற்சாலை இருக்கு. அடுத்து அச்சு தொழில் இருக்கும்.
அடுத்தது வெடி. சிவகாசினாலே நமக்கு வெடி அப்படின்னு தெரியும். அது இல்லாமல் தீப்பெட்டி, அப்புறம் வந்து அச்சு தொழில், இதெல்லாம் இருக்கு. தீப்பெட்டி தொழிற்சாலையில் உற்பத்தி எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா தொண்ணூறு சதவீதம் உற்பத்தி வந்து சிவகாசி கொண்டிருக்கு. இந்த சிவகாசியை தான் குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லி யார் அழைச்சிருப்பா அப்படின்னா நேரு அழைச்சிருப்பார். குட்டி ஜப்பான் அப்படின்னு சொன்னது நேரு சொல்லியிருப்பார். அடுத்து தமிழகத்தின் நுழைவாயில் அப்படின்னு எதை சொல்லுவோம்னா தூத்துக்குடியை சொல்லுவோம். இப்போ ஜவுளித்துறை அடுத்த டாபிக். ஜவுளித்துறை நாற்பத்தி ஒரு சதவீதம் நூல் தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுது. முப்பத்தஞ்சு மில்லியன் மக்களுக்கு நேரடி வேலைவாய்ப்பு அது கொடுக்குது. அடுத்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ஜவுளி சதவீ ஜவுளித்துறையுடைய உற்பத்தி சதவீதம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா நாலு சதவீதம். மொத்த ஏற்றுமதி வருவாயில முப்பத்தஞ்சு சதவீதம். இப்போ முப்பத்தஞ்சு மில்லியன் மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்குது. ஏற்றுமதி முப்பத்தஞ்சு சதவீதம். இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி மொத்த உள்நாட்டு உற்பத்தி நாலு சதவீதம், உற்பத்தி துறையில பதினாலு சதவீதம் பங்களிப்பு அளிக்குது. பின்னலாடை நகரம் அப்படின்னு சொல்லி திருப்பூரை சொல்லுவோம். மூணு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான பின்னலாடைகள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுது. அதே மாதிரி ஈரோடு மாவட்டம் வந்து தென்னிந்தியாவுடைய மொத்த சில்லறை ஆடைகளுக்கான முக்கிய ஜவுளி சந்தையா இருக்கு. இது இல்லாம அடுத்து கரூர், கரூரை நெசவு தலைநகரம், அதாவது தமிழ்நாட்டுடைய நெசவு தலைநகரம் எது அப்படின்னா கரூர். நெசவு தலைநகரம் அப்படின்னு கரூரை சொல்லுவோம். திருப்பூர் ஆல்ரெடி பின்னலாடை நகரம் அப்படின்னு சொன்னோம். இப்போ கோவை, திருப்பூர், ஈரோடு இந்த நெசவு பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லுவோம். கோவை, திருப்பூர், ஈரோடு இது மூணுத்தையும் சேர்த்து நெசவு பள்ளத்தாக்கு இல்லை அப்படின்னா ஜவுளி பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லலாம். நெசவு பள்ளத்தாக்கு இல்லைன்னா ஜவுளி பள்ளத்தாக்குன்னு சொல்லுவோம். இப்போ கரூர் அப்படின்றது நெசவு தலைநகரம், பின்னலாடை நகரம் அப்படின்றது திருப்பூர், ஈரோடு அப்படின்றது சில்லறை ஆடைகளுக்கான ஜவுளி சந்தை. பல்லடம், சோமலூர் இங்கெல்லாம் என்ன அப்படின்னா விசைத்தறி. பல்லடம், சோமலூர் இதுலலாம் என்னன்னா விசைத்தறி. கரூர், கரூர் வந்து மேசை துணி, திரைச்சீலை விரிப்பு, இதெல்லாம் அதிகமாக இருக்கிறது எங்கே அப்படின்னா திரைச்சீலை விரிப்பு, மேசை துணி, அடுத்தது துண்டு, இதெல்லாம் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா கரூரில் அதிகமாக கிடைக்கும். அடுத்து தோல் பொருட்கள். தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியா வந்து இந்தியாவிலே முப்பது சதவீதம். அடுத்தது தயாரிப்பு அப்படின்றதுல எழுபது சதவீதம். அதாவது தோல் பொருட்கள் தயாரிப்புல எழுபது சதவீதம். இந்த டேட்டா வந்து நம்மளுடைய டென்த்து ஜாகிரபி புக்கில் கொஞ்சம் மாறு கொஞ்சம் மாறுதலாக இருக்கும். அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்றுமதியில் முப்பது, தயாரிப்பில் எழுபது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுவே ஜாகிரபியில் பார்த்தோம்னா முப்பத்தி ஏழு சதவீதம், தோல் பொருட்கள் உற்பத்தியில் முப்பத்தி எட்டு சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்கு. நம்ம இங்கே எக்கனாமிக்ஸில் வந்து முப்பது எழுபது, ஏற்றுமதி முப்பது, தயாரிப்பு எழுபது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அடுத்து தோல் பொருட்கள் கண்காட்சி அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டுக்கும் எங்கே நடக்கும் அப்படின்னா சென்னையில் நடக்கும். அடுத்து வாகன உற்பத்தி, ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு சென்னையை சொல்லுவோம். வாகன உற்பத்தி, இந்த வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தியில இருபத்தெட்டு சதவீதம் ஒன்று இருக்கு. இதுவே ரா லாரிகளுக்கான உற்பத்தி அப்படின்னு பார்த்தோம்னா பத்தொன்பது சதவீதம். பயணியர் கார் மற்றும் இருசக்கர வாகன உற்பத்தி இதுல பதினெட்டு சதவீதத்தை கொண்டிருக்கு. இப்போ இந்த பயணியர் கார் மற்றும் இருசக்கர வாகன உற்பத்தி அப்படின்றது பதினெட்டு சதவீதம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா லைசன்ஸ் எடுக்கணும்னா பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். இப்போ இதை வச்சிட்டோம்னா இப்போ இதை ரெண்டுத்தையும் விட கொஞ்சம் பெருசு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாரி, அப்போ அது பத்தொன்பது சதவீதம். அடுத்தது ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படின்றது அதிகமாக இருக்கும், அதனால இருபத்தெட்டு சதவீதம். இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது சிமெண்ட் தொழிற்சாலை. சிமெண்ட் தொழிற்சாலை இதுல வந்து உற்பத்தியில பார்த்தோம்னா தமிழ்நாடு மூணாவது இடத்துல இருக்கு. ஆந்திரா முதல் இடத்துலையும் ராஜஸ்தான் ரெண்டாவது இடத்துலையும் இருக்கும். இப்போ உற்பத்தியில தமிழ்நாடு மூணாவது இடம். இதுவே எண்ணிக்கையில பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்கும். எவ்வளவு யூனிட்ஸோட அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஓரு யூனிட்ஸோட தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஆந்திரா முப்பத்தஞ்சு யூனிட்ஸோட முதல் இடத்துல இருக்கு. அடுத்ததா பட்டாசு பொருட்கள். இப்போ அச்சு தொழில், பட்டாசு, தீப்பெட்டி இதெல்லாம் எங்க அதிகமாக தயாரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா சிவகாசி தான். இது நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம், சிவகாசியில தான் இது அதிகமாக தயாரிக்கப்படுது. இப்போ தீப்பெட்டி வந்து தொண்ணூறு சதவீதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுவே பட்டாசு அப்படின்றது எவ்வளவு சதவீதம்னா எண்பது சதவீத உற்பத்தி. அச்சுத்துறையில அறுபது சதவீதம். அடுத்து மின்பொருட்கள் தயாரிப்புல மிகப்பெரிய நிறுவனம் எதுன்னு பார்த்தோம்னா பெல். இப்போ இந்த பெல் நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் எங்கெங்க இருக்கு அப்படின்னா ஒன்று திருச்சி, இன்னொன்று ராணிப்பேட்டை. அடுத்து சிமெண்ட் உற்பத்தி தமிழ்நாட்டில் எங்கெங்க நடைபெறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்று அரியலூர், விருதுநகர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, இங்கெல்லாம் சிமெண்ட் உற்பத்தி தயாரிக்கப்படுது. அடுத்தது எஃகு உருக்கு ஆலை.
கனிம வளங்கள் சேலம் பகுதிகளில் அதிகமாக கிடைக்கிறதால செயில் நிறுவனம் இங்கே ஒரு இரும்பு ஆலையை அமைச்சிருக்கு. அடுத்தது பம்ப் சிட்டி அப்படின்னு எந்த இடத்த சொல்கிறோம் அப்படின்னா நம்ம கோயம்புத்தூரை சொல்கிறோம். ஏன் பம்ப் சிட்டி அப்படின்னு சொல்கிறோம்னா இந்தியாவுக்கு மோட்டார் தேவை, அந்த மோட்டார் தேவையில மூணுல ரெண்டு பங்கு கோயம்புத்தூர்லேருந்து கிடைக்கிறதுனால அதை பம்ப் சிட்டி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இது இல்லாமல் ஆபரணங்கள், மாவு அரைப்பான் இயந்திரம், அடுத்தது வாகன உதிரி பாகம், இது எல்லாத்துலேயுமே எது முன்னிலையில இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கோயம்புத்தூர். அடுத்து உப்பு உற்பத்தி தூத்துக்குடி. இந்திய உப்பு உற்பத்தியில முப்பது சதவீதம் தூத்துக்குடி கொண்டிருக்கு. இதுவே மாநில உப்பு உற்பத்தி அப்படின்றது எழுபது சதவீதம் தூத்துக்குடியில உற்பத்தி ஆகுது.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.